பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
சட்டவிரோதமாக தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தண்ணீரை திருடும் நபர்கள் நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகமும் நீர்வளத்துறையும்? கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் புங்கனைப்புதூர் ஊராட்சியில் புதூர் கிராமத்திலிருந்து தாமலேரிப்பட்டி செல்லும் சாலையில் உள்ள தென்பெண்ணை ஆற்றில் உயர்மட்ட பாலத்திற்கு அடியில் தண்ணீரை சட்டவிரோதமாக திருடி வரும் சமூக விரோதிகள். நீர் பற்றாக்குறை இருக்கும் நேரத்தில் ஒரு சில சமூக விரோதிகள் தென்பெண்ணை ஆற்றிலிருந்து சட்டவிரோதமாக மோட்டார் பம்பை ஆற்றில் இறக்கி தனது சொந்த தேவைகளுக்காக பயன்படுத்தி வருவதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் மிகவும் வேதனை அடைந்துள்ளதாகவும், நாங்கள் 3 முறை கேட்டும் ஆற்றில் இருக்கும் மின் மோட்டார் பம்பை எடுக்க தவறிவிட்டனர். அதனால் நிலத்தடி நீர் மட்டமும் குறையும் அபாயமும் எழுந்துள்ளதாகவும், நாங்கள் எல்லாம் விவசாயிகள் இல்லையா, எங்களுக்கு வெயில் காலங்களில் ஆற்றில் இருக்கும் தண்ணீர் தான் குடிநீரின் நீர்மட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. ஆனால் அவர்கள் மட்டும்தான் விவசாயிகளா என அங்கிருந்த பொதுமக்கள் கோபத்தோடு கோரிக்கை வைக்கின்றனர்.